எங்கே பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்ற மாதிரி ஒரு வயித்தெரிச்சலை வந்து பேசியிருக்காரு.
அமித்ஷா அவர்களுக்கு அம்பேத்கர் அவர்கள் மீது கோபம் வந்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுதானே அவர்களின் நோக்கம். இப்ப
இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லக்கூடிய பிஜேபி அரசு ஒரே சுடுகாடு என்று உருவாக்க முடியுமா?
இந்த போராட்டங்கள் வந்து முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. திரு திருமாவளவன் அவர்கள் கூட அம்பேத்கரை வந்து விஸ்வரூபம் எடுக்கிறார்.
அரசியலமைப்பு சட்டம் இருப்பதால் தானே ஆடு மேய்க்கிறவன் பிள்ளை ஆட்சியாளர்களாகவும், மாடு மேய்க்கிறவன் பிள்ளை வழக்கறிஞர்களாகவும், செருப்பு தைக்கிறவன் பிள்ளை மாவட்ட ஆட்சியராகவும் அனைத்து மக்களிடம் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியாக, ரியல் அஃபண்டராக இருந்தவர் அமித்ஷா அவர்கள்.
பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு முறையை வந்து கொண்டு வந்துட்டு.
அம்பேத்கர் அவர்களின் பெயரை சொல்வதில் இப்பொழுதெல்லாம் பேசனாகிவிட்டது என்று அமித்ஷா அவர்களே ஒப்புக்கொள்கிறார். ஆக அம்பேத்கர் பெயரை சொன்னால்தான் இந்த தேசத்திற்கு பாதுகாப்பு என்பதை அமித்ஷா வாயாலேயே பல மாநிலங்களில் கலவரங்களை ஏற்படுத்தினார்கள். அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Viduthalai Kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு கலையமுதன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வணக்கம். அமித்ஷா அவர்கள் ராஜ்யசபாயில் அம்பேத்கர் பற்றி பேசுகிறது வந்து இப்போ ஃபேஷனாக ஆயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்ற மாதிரி ஒரு வயித்தெரிச்சலை வந்து பேசியிருக்காரு. இதை பற்றி விடுதலை சிறுத்தைகளோட நிலைப்பாடு என்ன?
முதலில் நாடாளுமன்ற அவையில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய அந்த கருத்து கண்டிக்கத்தக்கது. இன்று மட்டுமல்ல, ஏறத்தாழ அம்பேத்கர் இறந்து 68 ஆண்டு காலம் ஆகியும் இன்று வரை அம்பேத்கர் அவர்களின் எழுத்தும் பேச்சும் அவர்களுடைய அரசியலமைப்பு சாசனமும் உயிர்ப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் ஒரு ஜனநாயக மாண்பை கொண்டது. அனைத்து தரப்பு மக்களுக்கான தலைவராகத்தான் விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் ஏதோ ஒரு சமூகம் சார்ந்து ஒரு சாதி சார்ந்த தலைவர் என்பதை போல் RSS BJP சனாதன கும்பல் சித்தரிக்க முயற்சிக்கிறது. அம்பேத்கர் அவர்கள் அனைத்து தரப்பு மக்களுக்குமான தலைவராகத்தான் விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு சமூகம் சார்ந்து ஒரு சாதி சார்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை நிறுவவில்லை.
அனைத்து தரப்பு மக்களுக்குமான சட்டத்தையும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வாயிலாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். அமித்ஷா அவர்களுக்கு அம்பேத்கர் அவர்கள் மீது கோபம் வந்திருக்கிறது என்பதை காட்டிலும் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது கோபம் வந்திருக்கிறது என்பதுதான் உள்நோக்கமாக இருக்கிறது. எனவே அமித்ஷா அவர்கள் பொதுவெளியில் நாட்டில் உள்ள அனைத்து மக்களிடம் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். இதை தான் நாங்கள் இங்கே முன்மொழிகிறோம்.
இல்லை, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் வந்துட்டு மோடியை சந்தித்து அமித்ஷா வந்துட்டு பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்று இன்று நள்ளிரவு வரைக்கும் காலக்கெடு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்படி நீக்கலைன்னா இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்குன்ற மாதிரியும் ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்கிறாரு.
கண்டிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மல்லிகா அர்ஜுன கார்கே அவர்கள் கூறியதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஒரு மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த அம்பேத்கர் அவர்களின் பெயரை சொல்வதில் இப்பொழுதெல்லாம் பேசனாகிவிட்டது என்று அமித்ஷா அவர்களே ஒப்புக்கொள்கிறார். ஆக அம்பேத்கர் பெயரை சொன்னால்தான் இந்த தேசத்திற்கு பாதுகாப்பு என்பதை அமித்ஷா வாயாலேயே ஒப்புக்கொண்டு விட்டார். ஆக காங்கிரஸ் தலைவர் அவர்கள் கூறியதை போல் அமித்ஷா அவர்கள் பதவி விலகவில்லை என்றால் நாடு தழுவிய அளவில் போராட்டம் அமித்ஷா அவர்கள் பதவி விலக கோரி பெரிய ஒரு போராட்டமாக வெடிக்கும். அந்த போராட்டம் வலிமை பெறும். அதற்கு தமிழகத்தில் மதசார்பற்ற இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து தலைவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஜனநாயக மாண்பை, சமூக நீதியை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அனைவரும் அமித்ஷா அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். அமித்ஷா அவர்கள் பதவி விலகும் வரை போராட்டத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்று இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இந்தியா முழுக்க எல்லா தலைவர்களுமே வந்துட்டு நேற்றைய அமித்ஷாவோட பேச்சுக்கு தங்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேற்றுக்கு கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூட இதுக்கான எங்களோட கொள்கை தவிர யாரையும் அவமதிக்கிறதை ஏற்றுக்க முடியாதுன்ற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. ஸோ இது இப்போ விசிகா பார்த்தீங்கன்னா அங்கங்கே போராட்டங்கள் வந்து முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. திரு திருமாவளவன் அவர்கள் கூட அம்பேத்கரை வந்து விஸ்வரூபம் எடுக்கிறாருன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. அம்பேத்கர் எப்படி விஸ்வரூபம் எடுத்துக்கிறார்? அம்பேத்கர் இவர்கள் பிஜேபிக்கு எப்படி ஒரு அச்சுறுத்தலாக விளங்குகிறார்? அவர் இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு முறையை வந்து கொண்டு வந்துட்டு அமல்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதற்கு எதிர்கட்சியை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அமித்ஷா பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அம்பேத்கருடைய புகைப்படத்தை கையில் ஏந்தி போராட்டத்தையும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டம் இன்னும் தீவிரமடையுமா? இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்னவா நீங்கள் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்துவதை இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த நாடாளுமன்ற அவையில் இருக்கக்கூடியவர்கள், ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த தேசத்தில் வாழக்கூடிய மதசார்பற்ற ஜனநாயக மாண்பை கடைபிடிக்கக்கூடிய அனைத்து மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அமித்ஷா அவர்களின் ஆணவ பேச்சு என்பது கண்டிக்கத்தக்கது, அது வன்முறைக்குரியது. அவர் எத்தகைய மாண்போடு இருந்தாலும் அம்பேத்கரை மதிப்பதாக கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அம்பேத்கரையே எதிர்த்த ஒரு இயக்கம்தான் RSS இயக்கம். அம்பேத்கரையே எதிர்த்த ஒரு இயக்கம்தான் பாரதிய ஜனதா இயக்கம். ஆக அம்பேத்கரை நாங்கள் வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்பாடுகிறோம் என்பதெல்லாம் ஒரு முற்றிலும் பொய் புராண புரட்டு கதைகளாக நான் நம்புகிறேன். அதை ஏற்க முடியாது. ஆக
ஆனால் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் விளக்கம் கொடுக்குறாங்க, அம்பேத்கரை பற்றி நாங்கள் எந்த ஒரு தவறாகவும் பேசலை, அம்பேத்கரை பிஜேபி மதிக்கிறது, அம்பேத்கரோட கொள்கைகளை வந்து பிஜேபி வந்து நடைமுறைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்குன்ற மாதிரி வந்து திரு மோடி அவர்களும் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இன்னைக்கு விளக்கம் கொடுத்த அமித்ஷாவும் அதையே சொல்கிறாரு.
நரேந்திர மோடி அவர்கள் முதல் முதலாக ஆட்சி பொறுப்பிலே பொறுப்பேற்ற போது, நான் இன்று இந்த நாடாளுமன்ற அவையிலே பிரதமராக அமர்கிறேன் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான் காரணம் என்று சொன்னார். அதை நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் அம்பேத்கர் தான் காரணம் என்றால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டமும் காரணம்தான் என்பதை அவர் நன்கு அறிய வேண்டும். இன்றைக்கு அமித்ஷா போன்றவர்கள் உள்துறை மந்திரிகளாக இருக்கிறார், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுகிறார், மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம்தான் காரணம். இந்திய நாட்டில் ஜவஹர்லால் நேருக்கு பிறகு இந்தியாவில் முதல் பிரதமராக பொறுப்பேற்ற பெண் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்று முதலில் அந்த இருக்கையில் அமர்கிற பொழுது, நான் இன்று ஒரு பெண் பிரதமராக, முதல் பெண் பிரதமராக இந்த பிரதமர் நாற்காலியில் அமர்கிறேன் என்று சொன்னால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அவர் எழுதிய அரசியலமைப்பு சாசனமும் தான் காரணம் என்பதை அந்த அவையிலேயே அறிவித்தார்.
ஆனால் திரு மோடி அவர்கள் வந்துட்டு அம்பேத்கருக்கு எதிரானது தான் காங்கிரஸ்னு சொல்கிறாரு. அம்பேத்கர் அவர்கள் நேரோட மந்திரி சபையிலேருந்து விலகிறதுக்கு காரணம் அவங்க அப்போ இருந்து அந்த காங்கிரஸ் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏறத்தாழ 12 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா ஆட்சியாளர்கள் தான். ஆட்சியில் இல்லாத ஒருவரை பற்றி பேசுவது அது வேதனைக்குரியது.
அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிற போது அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான எந்த திட்டமும் அவர்கள் செய்ததா வரலாறு இல்லை. அம்பேத்கரை முன்னிறுத்தி தான் அரசியல் செய்தார்கள். ஆக காங்கிரஸ் பேரியக்கத்தை குறை சொல்வது என்றால் அது அரசியல் சார்ந்த விமர்சனம் என்று பொருள் ஆகும். அரசியல் சார்ந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தால் எதிர்கட்சியை விமர்சனம் செய்வது, ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை எதிர்கட்சி விமர்சனம் செய்வது வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் ஒரு பொது தேசத்தின் தலைவரை அவமானப்படுத்துவது என்பது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அமித்ஷாவின் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அமித்ஷா அவர்களின் சர்ச்சைக்குரிய பேச்சு கண்டிக்கத்தக்கது. அவர் பொதுவெளியில் பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அதை தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
அம்பேத்கரோட அந்த 5 புனித தலங்களையும் நாங்கள் தான் வந்து பிஜேபி தான் வந்து மீட்டது. அம்பேத்கரை நாங்கள் முழுமையாக வந்துட்டு ஏற்றுருக்கிறோம், பிஜேபி ஏற்றுக்குது, அம்பேத்கருக்கு நாங்கள் சிலை வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அம்பேத்கரை சிலை வைக்கிறதால இவங்க அம்பேத்கரோட கொள்கையை ஃபாலோ பண்ணுறதா அர்த்தமாயிடுமா?
அம்பேத்கர் பெயரில் கோயில் கட்டி சிலையாக வைத்து வணங்குவது என்பது அது ஒரு விதமான அரசியல் சாயம், அரசியல் சுயலாபத்துக்காக அரசியல் லாபி பண்ணுவதை போல் தெரிகிறது. அதே அம்பேத்கர் பெயரில் நூலகமோ பள்ளி அறையோ கல்விக்கூடங்களோ கல்வி நிலையமோ அமைத்து எளிய மக்களுக்கு அம்பேத்கர் பெயரில் நாங்கள் பல்கலைக்கழகம் உருவாக்கி கல்வி தருகிறோம், அம்பேத்கர் பெயரில் நூலகம் அமைத்திருக்கிறோம், அம்பேத்கர் பெயரில் கல்விக்கூடம் அமைத்திருக்கிறோம், அம்பேத்கர் பெயரில் பேருந்து நிலையம் அமைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு வரலாற்றுக்குரிய ஒரு சொற்களாக இருக்கும். பாரதிய ஜனதா அரசியல் வரலாற்றில் ஒரு இடம் பிடித்திருக்கும். ஆனால் அம்பேத்கரை நாங்கள் தான் உள்வாங்கினோம் என்று சொல்வது எல்லோரும் சொல்லலாம். அம்பேத்கர் கொள்கையை யார் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, யார் நடைமுறைப்படுத்துறாங்க, அதுதான் முக்கியம். பிஜேபி வந்து இப்ப நாளைக்கே அமித்ஷா கூட சிலை வைப்பாங்க, சொல்ல முடியாது. அதே மாதிரி அம்பானி அதானிக்கு கூட சிலை வைப்பாங்க. ஏன்னா இந்த நாடு பொருளாதார வளர்ச்சி மேன்மை அடைய அம்பானி அதானியும் தான் காரணம்னு கூட நாளைக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் அம்பானி கூட சிலை வைக்க முயற்சிப்பாங்க. அது ஒரு வரலாறு கிடையாது. இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு வலிமையும் ஒரு வரலாற்றையும் உருவாக்கியவர் யார் என்பதை தான் நாம் நன்கு அறிய வேண்டும். அந்த விதத்தில் நரேந்திர மோடி அவர்கள் கண்டிப்பாக அமித்ஷா மீது நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டும். இப்பெல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வது பேசனாகி போய்விட்டது என்கிறார்கள். அம்பேத்கர் கொள்கையும் கோட்பாடும் சட்டமும் அரசியல் சாசனமும் இன்று வரை உயிர்ப்போடு இயங்கி இருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அமித்ஷா அவர்கள் இந்து ராஷ்டிரம் என்கிற ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும், RSS திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும்.
மனு தர்ம சாஸ்திரத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய கொள்கை. நான் அம்பேத்கர் கொள்கையை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்வதை நம்மால் ஏற்க முடியாது. அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஒன்னிரண்டு காரணங்களுக்காக எதையோ சொல்லி இந்த மக்களை திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள். அம்பேத்கர் பெயரை சொல்லி ஆட்சியை கைப்பற்றி விட்டார்கள். நாங்கள் தான் அம்பேத்கர் கொள்கையின் உண்மையான கொள்கைவாதிகள் என்று குறிப்பிடுவது அது முற்றிலும் பொய்யானது. அதை ஏற்க முடியாது.
அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை உச்சரித்தா ஏன்
அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு பாரதிய ஜனதாவுக்கோ RSS தொண்டர்களுக்கோ எந்தவித தகுதியுமே கிடையாது. ஒரு தகுதியில்லாத நபர்கள் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை விமர்சனம் செய்வதற்கு கூட ஒரு தகுதி இல்லாதவர். அமித்ஷா ஒரு ரியல் அஃபண்டர், ஒரு கொலை குற்றவாளி. குஜராத்திலே ரயில் எரிப்பு சம்பவத்திலே பல்லாயிரக்கணக்கான சிறுபான்மையினர் சமூகத்தை தீயிட்டு கொளுத்தினார்கள். இப்பொழுது பல மாநிலங்களில் கலவரங்களை ஏற்படுத்தினார்கள். அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை. தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியாக, ரியல் அஃபண்டராக இருந்தவர் அமித்ஷா அவர்கள். என்கவுண்டர் லிஸ்டில் இருந்தார். இன்றைக்கு அவர் ஏதோ பொய்யை சொல்லி RSSஇன் சூழ்ச்சியால் தந்திரத்தால் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருப்பதால், அந்த ஆட்சியின் அவையிலே உள்துறை அமைச்சராக அமித்ஷா இருப்பதால் இப்பொழுது அவர் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார். நிச்சயம் காலம், எதிர்காலம் நல்ல ஒரு முடிவை வழங்கும். அப்பொழுது மீண்டும் அமித்ஷா அவர்கள் அதே சிறையில் தள்ளப்படுவார் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அம்பேத்கரை நாங்கள் மதிக்கிறோம், அம்பேத்கர் கொள்கையை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்கிறாங்க இந்த பிஜேபி. ஆனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, சிஏ ஆக்டை கொண்டு வராங்க, விலைவாசி உயர்வு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மக்கள் விரோத ஆட்சியை வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லக்கூடிய பிஜேபி அரசு ஒரே சுடுகாடு என்று உருவாக்க முடியுமா? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் ஒரே சுடுகாடு என்று உருவாக்க முடியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை போல ஒரே சுடுகாடு ஒரே கோயில் என்று உருவாக்க முடியுமா? முடியாது. அதுபோல பிஜேபி அரசு மக்களுக்கு எதிரான சட்டங்களை தான் கொண்டு வருகிறது. வேளாண் சட்ட மசோதாவாக இருந்தாலும் சரி, சிஏஏ ஆக்ட் குடியுரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, அண்மையில் அந்த கிரிமினல் சட்டமாக இருந்தாலும் சரி, GST போன்ற சட்ட வரைமுறைகளாக இருந்தாலும் சரி, பொருளாதார மதிப்பீட்டு இதுவும் சரி, பணம் செல்லாத அறிவித்ததும் சரி, எல்லாமே பிஜேபி அரசு முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டுகளுக்கு உதவியாக தான் போய் கொண்டிருக்கிறது.
அந்த கார்ப்பரேட் கலவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. மக்களாட்சி மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் எந்த செயல் திட்டமும் கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் வந்தால் 1 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு என்று சொன்னார். முதல் முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடனே 1 கோடி பேருக்கு வேலை என்று சொன்னார். ஆனால் இன்று வரை 1 லட்சம் பேருக்கு கூட அவர்கள் வேலை வாய்ப்பு வழங்கியதாக எந்த சான்றும் ஆதாரமும் இல்லை. அதேபோல் மக்களுக்கு எதிரான திட்டங்கள், வேலையின்மை அது ஒரு பக்கம், விலைவாசி உயர்வு, உப்பு புளி மிளகா மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துக்குமே விலைவாசி உயர்வை ஏற்படுத்தி விட்டார்கள். மூன்றாவதாக எரிபொருள் விலைவாயு. காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது ஒரு சிலிண்டர் விலை 345 ரூபா இருந்தது. இப்போ கேட்டால் 975 ரூபா வந்து போச்சு. ஆக எந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி? 340 ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கியது. அது இல்லாமல் ஜீரோ பேலன்ஸ், அதில் பலாயிரம் கோடியை அந்த பிஜேபி அரசு மக்களுடைய பணத்தை எடுத்திருக்கு. ஜீரோ பேலன்ஸ். இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது மக்களுக்கான எதிரான திட்டங்கள் எதுவும் கொண்டு வரல. பட் அவங்க மக்களுக்கு என்ன செஞ்சாங்கங்கிறது கேள்வி எழுப்புறது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு எதிரான திட்டங்களை எதுவுமே கொண்டு வரல. அது நம்ம வரவேற்கத்தக்கது காங்கிரஸ் ஆட்சியில். அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கிற வடிவத்தில்தான் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுக்க பாரத் ஜோடோ யாத்திரையை துவங்கினார். ஆனால் எந்த இடத்திலும் பிஜேபி அரசு, பிஜேபி ஆட்சியாளர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கிற முழக்கத்தை அவர்கள் வெளிக்கொண்டு வரவில்லை. அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுதானே அவர்களின் நோக்கம்.
ஏன் பிஜேபிக்கு அப்படி என்ன நிர்பந்தம் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நிறுத்து போக செய்கிறது?
ஆமா, அரசியலமைப்பு சட்டம் இருப்பதால் தானே ஆடு மேய்க்கிறவன் பிள்ளை ஆட்சியாளர்களாகவும், ஆடு மேய்க்கிறவன் பிள்ளை வழக்கறிஞர்களாகவும், செருப்பு தைக்கிறவன் பிள்ளை மாவட்ட ஆட்சியராகவும், கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் மருத்துவர்களாகவும் வருகிறார்கள்.
ஆனால் பிஜேபி நாங்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு வந்து விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராங்க. ஆனால் அது குலக்கல்வி திட்டமே இல்லை, விருப்பப்படுறவங்க தான் அதை வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எதற்கு கல்விங்கிறது ஒரு பொதுமக்கள் பொது மையமான நீரோட்டம், அது அனைத்து மக்களுக்குமான தொடர்புடையது.
ம்.
கல்வி என்பது ஒரு அறிவு சார்ந்த உத்தி, அது அனைத்து தரப்பு மக்களுக்குமே பயன்படக்கூடிய ஒன்று. அது அதற்கு எதுக்கு வந்து ஒரு குலக்கல்வி திட்டம்? எதுக்கான குலக்கல்வி திட்டம் சொல்லுங்க? சரி, குலக்கல்வி திட்டம்னு கொண்டு வர பிஜேபி அரசு அப்புறம் ஏன் ஒரே ஒரு இது பண்ணோம், ஒரே கல்வி மையத்தை கொண்டு வர வேண்டியதானே?
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்கிற, அப்புறம் எதுக்கு குலக்கல்வி திட்டம்? ஒரே கல்வி அனைவருக்கும் கொண்டு வரலாமா?
இங்கே சிபிஎஸ்சி ஒன்று இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஒன்று இருக்குது.
எதுக்கு சமச்சீர் கல்வி, சிபிஎஸ்சி கல்வி, matriculation, oriental matriculation, state board எதுக்கு? ஒரே கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வர வேண்டியதானே, அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம்ல. அப்போ நீட் தேர்வை கொண்டு வரீங்க. நீட் தேர்வு எதுக்காக கொண்டு வரீங்க? இப்போ ஒரு மெட்ரிக் பள்ளியில் படிக்கக்கூடியவன், சிபிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவன் நீட் தேர்வை எளிதாக எதிர்கொண்டு அவன் வெற்றி பெறுகிறான். நம்மளை மாதிரி தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு படிக்கிற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் எப்படி நீட் தேர்வை எதிர்கொள்ள முடியும்? எப்படி அந்த தேர்வில் வெற்றி பெற முடியும்? இது தேவையில்லாத ஒன்று. நீட் தேர்வும் தகுதியற்றது, தேவையில்லாத ஒன்று. அதுவும் பிஜேபி அரசு தான் கொண்டு வந்தது. அது ஏழை எளிய மாணவர்களின் வாழ்வாதார கல்வி வாழ்வாதாரத்துக்கு கேள்விக்குறியை உருவாக்கியது. அந்த நீட் தேர்வு தேவையில்லை. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலும் போது ஒரே கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வாங்களேன். அப்ப எல்லா மக்களும் பயன்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. கல்விங்கிறது ஒரு பொது மையமான நீரோட்டம் தானே, அனைத்து மக்களும் அள்ளி பருகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும்ல. அதை ஏன் செய்ய முடியாது பிஜேபி அரசு? உண்மையிலேயே பிஜேபி அரசு மக்கள் மீது அக்கறை இருந்தால் சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை, விவாதங்களை தவிர்த்துவிட்டு, எதிர்கட்சியினரை பற்றி பேசுவதை தவிர்த்துவிட்டு, நாட்டு மக்களுக்கான நலத்திட்டங்களை, அவர்களுக்கான செயல் திட்டங்களை தீட்டுவதற்கான முனைப்பை காட்ட வேண்டும் பிஜேபி அரசு. நரேந்திர மோடி அரசு இத்தகைய அமித்ஷா போன்ற ஆணவ பேச்சை கண்டிக்க வேண்டும். அமித்ஷா போன்றவர்கள் மந்திரி சபையிலே இடம்பெறக்கூடாது. அவர்களை அந்த மந்திரி சபையிலிருந்து விடுவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்திய மாண்பையும் இந்தியாவில் வாழக்கூடிய ஜனநாயக மாண்பையும் அனைத்து தரப்பு மக்களின் நல்லுணர்வையும் புரிந்து கொண்டதாக அர்த்தம். ஆரியத்தினுடைய கள்ளக்குழந்தை தான் ஆர்எஸ்எஸ். ஆரியத்தினுடைய கள்ளக்குழந்தை தான் ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் வளர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு நரேந்திர மோடி, அமித்ஷா போன்றவர்கள். நான் தவறாக சொல்லவில்லை. அவர்களின் இயல்பு, அவர்களின் கட்டமைப்பு, அவர்களுடைய இயக்கம் என்ன, எதை உறுதி செய்கிறார்களோ, எத்தகைய அஜெண்டாவை அவர்களுக்கு வழங்குகிறார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதே அமித்ஷாவின் மோடியின் வேலை. அவர்கள் ஒரு வேலையாட்கள் தான், ஒரு தபால் ஊழியர்களைப் போல். ஒரு தபால் வந்தால் அந்த தபால் அந்த முகவரிக்கு கொண்டு போய் சேர்ப்பதை போல் தான்.
ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்ன வலியுறுத்துகிறதோ அதை நடைமுறைப்படுத்துவது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது தான் அமித்ஷாவினுடைய வேலை. எனக்கு என்னவோ அமித்ஷா அம்பேத்கரை பற்றி பேசியது கூட ஆர்எஸ்எஸ் இயக்கம் கொடுத்த திட்டமாகத்தான் இருக்கும் என நான் உணர்கிறேன். ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்ன சொல்கிறார்களோ அதை பேசுவதுதான் அமித்ஷாவினுடைய வேலை. அம்பேத்கர் மீது கோபம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அம்பேத்கர் எழுதிய அரசியல் அமைப்பு சாசனத்தின் மீதுதான் அவர்களுக்கு கோபம். அந்த சட்டம்தான் எளியவனை வலியவனா ஆக்குவதற்கு, ஏழைகளின் மாணவர்களின் கல்விக்கு ஒரு புரட்சியை விதைத்தவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆக அனைவரும் சமம், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்கிற கோட்பாட்டை உருவாக்குவது எது என்று சொன்னால் அது அரசியலமைப்பு சட்டம்தான். அதனால்தான் எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று சொல்கிறார்கள். அமித்ஷா, மோடி போன்றவர்களுக்கு ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அமித்ஷா அவர்கள் தலைவர் அல்ல, இந்தியாவில் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய வஞ்சிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் ஒட்டுமொத்த மக்களின் தலைவர் மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் கடவுள் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி.